ஹாய் ஒருவன், அர்ஜென்ட்டான ஒரு விஷயம். ஆக்சுவலாக வீடியோவே போட வேணாம்னு நினச்சேன். ரவுண்ட் 3க்கு எல்லாமே நம்ம போட்டாச்சு. ஸோ இனி எனக்கு வீடியோ காலேஜ் லிஸ்ட்டும் கொடுத்தாச்சு, அவேர்னஸ் சொல்லியாச்சு. அப்புறம் நாளையிலேருந்து 13 நாளைக்கு என்ன நடக்கும் எல்லா வீடியோவும் போட்டாச்சு. ஸோ நம்ம என்னத்தை போய் போட்டுட்டு பசங்களையும் கன்ஃபியூஸ் பண்ண வேண்டாம்னு சொல்லிட்டு அமைதியாக இருந்தேன். ஸோ என்னென்னா இப்போ ஒரு முக்கியமான இன்ஃபர்மேஷன். ஏன்னா நாளைக்கு கவுன்சிலிங் நடக்க போகிறது என்னமோ உண்மைதான். நீங்கள் எடுத்தோடனே என்ன பண்ணணும் அண்ட் ஆல்சோ என்னெல்லாம் தவறுகள் நீங்கள் பண்ணுவீங்க, இதனால் என்ன ஆகும்னா ஒரு சாய்ஸ் ஃபில்லிங்கில் ஒரு காலேஜ் ஒரு சாய்ஸு 100 சாய்ஸ் வைக்கிறீங்கன்னா ஒரு 99வது சாய்ஸ் வந்து 50வது சாய்ஸ் வந்து என்ன ஆகும்? உங்கள் வாழ்க்கையே மாறலாம், சொல்ல முடியாது. நல்ல காலேஜெல்லாம் போட்டுட்ருப்பீங்க, திடீர்னு நடுவில் ஊடால ஏதாவது 5th tier 6th tier college ரேங்கிங்கில் பின்னாடி இருக்க காலேஜ் எடுத்து முன்னாடி போட்டால் உங்கள் கட் ஆஃப்க்கும் உங்கள் ரேங்கிங்க்கும் கிடச்சிரும். அப்புறம் அதை கிடச்சி வேண்டாம்பிங்க வேணும்பிங்க, நிறைய ஆப்ஷன்ஸு கிடையாதுங்க. ஏன்னா டிக்ளைங்கிற ஆப்ஷன் கொடுத்து நம்ம நெக்ஸ்ட் ரவுண்ட் போக முடியாது. இந்த மாதிரி பல பிரச்சனைகள் ரவுண்ட் 3ல் இருக்கனால சாய்ஸ் ஃபில்லிங்கை ஒழுக்கமாக பண்ணுங்கள், not letter வராமல் பண்ணுங்கள், சரிங்களா? Not letter வந்து சிரமப்பட வேண்டாம், ஓகேவா? அதனால் சாய்ஸஸை நிறைய கொடுங்க. எம்பிசி பிசி ஓசி பிசிஎம்மாக இருந்தால் கண்டிப்பாக சாய்ஸஸ் 200க்கு மேலே கொடுங்க, என்னுடைய வாதம். அடுத்தது எஸ்சி எஸ்சி எஸ்டி இருந்தால் 150 கொடுங்க, இது நான் முதல்ல சொல்லிட்டேன். அண்ட் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்பு நீங்கள் ஐடி பாஸ்வேர்டு ஷேர் பண்ண வேண்டாம் யாருக்கும். பட் ஆனால் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு என்ன நீங்கள் கால் பண்ணலாம், ஐடி பாஸ்வேர்டு கொடுக்கணுன்னா கொடுக்கலாம், அது தவறில்லை. ஏன்னா மிஸ்யூஸ் பண்ணுறவங்ககிட்ட நீங்கள் கொடுக்கக்கூடாது, அதை நீங்கள் புரிஞ்சுக்கோங்க, சரிங்களா? நீங்கள் எந்த ஹெல்ப் வேணாலும் சாய்ஸ் ஃபில்லிங் ஹெல்ப்புக்கு என்ன கூப்பிடலாம். நாளைக்கு 3 நாளுமே நம்ம அவைலபிளாக இருப்போம், சாய்ஸ் ஃபில்லிங்கும் நம்ம பண்ணி கொடுப்போம், சரிங்களா? எல்லாமே ஃப்ரீ தான், நீங்கள் பண்ணிக்கலாம். அண்ட் ரொம்ப முக்கியமான விஷயம் வந்து பார்த்தீங்கன்னா என்னெல்லாம் விஷயங்கள் உங்களுக்கு நடக்கக்கூடாது, நடக்கிறதுக்கு முன்னாடி இது சொல்கிறேன். நடந்துருச்சு அப்படின்னா ரவுண்ட் 2 மாணவர்கள் மாதிரியே ரவுண்ட் 2க்கு நிறைய பேத்துக்கு அது நடந்திருக்கு. என்னென்னா ஆகஸ்ட் 23, 24, 25 வந்து நமக்கு சாய்ஸ் ஃபில்லிங், 3 நாள் சாய்ஸ் ஃபில்லிங். நீங்கள் பாட்டுக்கு 23ஆம் தேதியே சாய்ஸ் ஃபில்லிங் பண்ணி அன்றைக்கி சாயங்காலமே லாக் பண்ணிடாதீங்க. மேனுவலாகவும் லாக் பண்ணலாம், ஆட்டோமேட்டிக்காகவும் லாக் பண்ணலாம். நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா 23ஆம் தேதி ஃபுல்லாக வேகன்சி லிஸ்ட் எடுத்து பார்த்து தரவாக பாருங்கள், அது போதும். 24ஆம் தேதி பண்ண ஆரம்பித்தா நல்லாயிருக்கும். இல்லை 23ஆம் தேதி சாயங்காலம் மெதுவாக பண்ண ஆரம்பிங்க. ராத்திரி பகலுமா அந்த சர்வர் ஓப்பனாக தான் இருக்கும், வெப்சைட் ஓப்பனாக தான் இருக்கும், எதுவுமே ஆகாது. எல்லாமே ஆட்டோமேட்டிக் சேவு. நீங்கள் வெளியே வந்து உள்ளே போனாலும் லாக் அவுட் பண்ணி லாகின் பண்ணாலும் ஒன்றுமே ஆகாது. லாக் அவுட்டு லாகினை கரெக்டாக பண்ணுங்கள். இல்லைனா உங்கள் பர்சனல் லேப்டாப்பில் யூஸ் பண்ணுங்கள். ஏன்னா வெளியில் பண்ணுறவங்களும் இருக்கீங்க அண்ட் மொபைலில் பண்ணுறவங்களும் இருக்கீங்க. நிறைய பேர் மிஸ்யூஸ் பண்ணுவாங்க, பார்த்துக்கோங்க. நிறைய பிரச்சனை ஆகிட்டு இருக்குது. 23, 24, 25 3 நாளுமே நீங்கள் சாய்ஸ் ஃபில்லிங் ஒழுக்கமாக நீங்கள் பண்ணி குடும்பத்தார்கிட்ட விசாரித்து எல்லாம் கேட்டு பண்ணுங்கள், எக்ஸ்பர்ட்ஸில் கேட்டு. சாய்ஸ் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி என்ன மாதிரி ஒரு நல்ல எக்ஸ்பர்ட்ஸ் கிட்டேயோ, அதாவது உங்களுக்கு நம்பிக்கையான ஒரு எக்ஸ்பர்ட்ஸ், நல்ல எக்ஸ்பர்ட்ஸ்ன்னு நான் சொல்ல விரும்பல, விட்டுருங்க. நல்ல ஒரு திறமையான, ஐ மீன் உங்களுக்கு நம்பிக்கையாக இருக்கிற வாழ்க்கிட்ட நீங்கள் கேட்கலாம்.
அவர் ஃபஸ்ட்டு நம்பிக்கையான ஆளான்னு பாருங்கள், பார்த்துட்டு கேட்கலாம். ஏன் நான் சொல்கிறேன்னா, சிலவங்களுக்கு அவேர்னஸே கிடையாது, என்னென்ன காலேஜ் வச்சுருக்கோம் என்னென்ன பிரான்ச் வச்சுருக்கோன்னே தெரியாது. ஸோ 1க்கு 2 டைம் செக் பண்ணுறது நல்லது. சாய்ஸ் ஆர்டரை யாருக்காவது அனுப்பி, சாய்ஸ் ஆர்டர் அனுப்பியும் என்கிட்ட நீங்கள் செக் பண்ணிக்கலாம், சரிங்களா? அதனால் நம்மக்கிட்டே நீங்கள் வந்து செக் பண்ணிக்கலாம். அப்போது அந்த நம்பருக்கு நீங்கள் வாட்ஸ்அப் பண்ணிங்கன்னா போதும், அப்போ செக் பண்ணிக்கலாம். செக் பண்ணிவிட்டு லாக் பண்ணலாமான்னு கேட்டால் 25ஆம் தேதி 3 மணிக்கு மேலே லாக் பண்ணால் போதும், சரிங்களா? மேனுவலாக லாக் பண்ணும்போது ஓடிபி கேட்கும், உங்களுக்கு ரெஜிஸ்டர் மொபைலுக்கு ஓடிபி வரும், நீங்கள் லாக் பண்ணிக்கலாம், அவ்வளோதான், பிரச்சனையே கிடையாது. யாருனாலையும் அங்கே ஆக்சஸ் பண்ண முடியும். ஆனால் லாக் பண்ணுறதுக்கு ஒரு 2 நிமிஷத்துக்கு முன்னாடி நீங்கள் என்ன பண்ணுறீங்கன்னா உங்கள் சாய்ஸஸ் எல்லாம் கரெக்டானு பார்க்கணும். இது எல்லாமே லேப்டாப்பில் பண்ணால் நல்லாயிருக்கும், மொபைலில் பண்ணாதீங்க. ஏன் மொபைலில் பண்ண வேண்டாம் நான் சொல்கிறேன் பாருங்கள். மொபைலில் இப்போ பண்ணிங்கன்னா என்ன ஆகும் அப்படின்னா, நீங்கள் வந்து ஸ்க்ரால் பண்ணும்போது கையில் பட்டு அந்த சாய்ஸ் ஆர்டர் மாறும். இது வந்து உங்கள் வாழ்க்கை பிரச்சனை. ஒரு கைப்பட்டு சாய்ஸ் ஆர்டர் மாறுறதெல்லாம் என்ன நீங்கள் சொல்கிறது? சாய்ஸ் ஆர்டர் மாறிச்சுன்னா என்ன ஆகும்? ரவுண்ட் ஒன் ரவுண்டு கூட போய் கேளுங்க. ஸோ இந்த விஷயமெல்லாம் பண்ணாதீங்க. ஆட்டோமேட்டிக் லாக் ஆகட்டும் அப்படின்னு விட்டாலும் சரி, ஆனால் விடுறதுனால ஒரு பிரச்சனை என்னென்னா, யார் மாற்றுறாங்கன்னே தெரிய மாட்டேங்குது. யாராவது உங்கள் ஐடி பாஸ்வேர்டு வச்சுருந்தாங்க அப்படின்னா அவங்க மாற்றி விட்டாங்கன்னா 5 மணிக்கு மேலே அது மாறிடுச்சு அப்படின்னா அடுத்த நாள் வரக்கூடிய காலேஜ் உங்களுக்கே புரியாது, என்னடா இந்த காலேஜ் கிடச்சிருக்குன்னு கூட நினைக்கலாம். ஸோ அது மாற்ற முடியும். ஏன்னா ஆட்டோமேட்டிக்காக அதுக்கப்புறம் லாக் ஆயிடலாம், ஓடிபி இல்லைனாலும் ஆட்டோமேட்டிக்காக லாக் ஆயிடலாம். அதனால் லாக் பண்ணுங்கள், 3 மணிக்கு லாக் பண்ணுங்கள். மூணாவது நாள் 25ஆம் தேதி சாய்ஸ் லாக் ஓகே, பிரச்சனை முடிஞ்சு. லேப் ஆர் மொபைல்னால் லேப்டாப் தான். நான் மொபைலில் ஏன் பண்ண வேண்டாம்னு இப்போ தான் சொன்னேன். நீங்கள் உங்களுக்கு வைடராக இருக்காது. ரெண்டாவது இப்படி ஸ்க்ரால் பண்ணும்போது கீழே அடிபட்டு மேலே வரும் சாய்ஸஸ் எல்லாம், ரீஆர்டர்லாம் மாறும். ஸோ நிறைய விஷயங்கள் இருக்குங்க. தயவு செய்து இந்த விஷயத்தை தவறு பண்ண லேப்டாப்பில் பண்ணுங்கள். லேப்டாப் இல்லைன்னா கடன் வாங்கியாவது ஒரு 3 நாளைக்கு பண்ணுங்கள். இல்லை இன்டர்நெட் சென்டர்லையோ டிஎஃப்சி சென்டர்லையோ பண்ணலாம். அதை நான் சொல்கிறேன் பாருங்கள். டிஎஃப்சி ஹோம் இன்டர்நெட் வீட்டில் பண்ணுறவங்க பண்ணிக்கலாம், எந்த பிரச்சனையும் இல்லை. டிஎஃப்சி சென்டரில் போய் பண்ணிக்கலாமான்னு கேட்டால் தாராளமாக பண்ணிக்கலாம். அந்த டிஎஃப்சி சென்டரில் அவங்களா பண்ணித்தரேன்னு சொல்கிறாங்க அப்படின்னா அது வேண்டாம். நிறைய டிஎஃப்சி சென்டரில் நான் பார்த்துருக்கேன், அவங்களும் பண்ணி தருவாங்க. உங்களுக்கு ஒரு லேப்டாப் கொடுத்தோ இல்லை ஒரு சிஸ்டம் கொடுத்து பண்ண சொல்லுவாங்க, அது நீங்கள் பண்ணிக்கலாம். ஆனால் பர்பஸாக வந்து கரெக்டாக வந்து மீனிங்ஃபுல்லாக பண்ணிவிட்டு, ஐ மீன் லாக் அவுட் பண்ணிவிட்டு வாங்க. நீங்கள் வெளியில் பண்ணுறீங்கன்னு மறந்துடாதீங்க, லாக் அவுட் பண்ணிவிட்டு வாங்க, ஏன்னா அது மாறிட போகுது, சரிங்களா? ஸோ அந்த விஷயத்தை பாருங்க. லாக் அவுட் பண்ணாலுமே நீங்கள் பண்ணது எல்லாமே அழிஞ்சு போகாது, ஆட்டோமேட்டிக் சேவ் தான், எதுவுமே அப்படி ஆகாது, கரெக்டாக இருக்கும். ஸோ இன்டர்நெட் சென்டரில் பண்ணலாம்னா அது ரொம்ப ஆபத்து. இன்டர்நெட் சென்டரில் பண்ணுங்கள், பட் ஆனால் நான் சொன்ன மாதிரி அதை லாக் அவுட்டை கரெக்டாக பண்ணுங்கள். பட் இன்டர்நெட் சென்டரில் பண்ணுறது நல்லது. ஏன்னா லேப்டாப் இல்லாதவங்க அப்படி தான் பண்ணுவாங்க. வில்லேஜில் இருக்கிறவங்களாம் இன்டர்நெட் சென்டர் போய் பண்ணுவாங்க, பண்ணலாம். ஆனால் அங்கே இருக்க அவன் இருக்கான் பாருங்க இன்டர்நெட் சென்டரில் ஆள், அவனை வச்செல்லாம் பண்ணாதீங்க, நீங்கள் பண்ணுங்கள். அதனால தான் நிறைய டெமோ வீடியோ நம்ம போட்டிருக்கோம், நாளைக்கு டெமோ வருவோம். ஸோ அதனால் அந்த டெமோவை பார்த்து நீங்களே பண்ணுங்கள், சரிங்களா? அதனால் எந்த பிரச்சனையும் இல்லைன்னு நினைக்கிறேன். டிஎஃப்சிக்கு போகிறவங்க போய்க்கலாம், அவங்களா பண்ணுறாருந்தா வேணாம். நீங்கள் உங்களுக்கு ஒரு லேப்டாப் கம்ப்யூட்டர் கொடுத்து பண்ண சொல்கிறாங்கன்னா பெரும்பாலும் அப்படி தான் சொல்லுவாங்க, பண்ணுறாங்கன்னா நீங்கள் பண்ணுங்கள், தப்பு இல்லை. வீட்டில் உட்காந்து ஒரு கடன் வாங்கி லேப்டாப் பண்ணுறது ஓகே, லேப்டாப் ஆல்ரெடி இருந்தால் ஓகே, மொபைல் வேண்டாம்.
ஸோ ஸ்கேம் என்னெல்லாம் ஸ்கேம், அதை நான் சொன்ன மாதிரி மூணாவது நாள் லாக் பண்ணுறதுக்கு முன்னாடி யாரோ உங்களை மைண்ட் வாஷ் பண்ணலாம். இல்லை லாக் பண்ணாமல் போயிட்டு யாருக்கிட்ட ஐடி பாஸ்வேர்டு இருந்துட்டு அது டக்கு டக்குன்னு மாற்றி வச்சா ஆட்டோமேட்டிக் லாக் ஆனால் அந்த மாறுறது உங்களுக்கு தெரியாது. ஏன்னா கடைசியாக நீங்கள் பார்த்தது 3 மணியாக இருக்கும். ஆனால் 5 மணிக்கு ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும். 5 மணி 5:30க்கு ஆட்டோமேட்டிக் லாக் ஆகும்போது நீங்கள் பார்த்துருக்க மாட்டீங்க. நாளைக்கு பார்த்தீங்கன்னா அடுத்து வேறு ஒரு காலேஜ், சம்மந்தமே இல்லாத காலேஜ் கிடச்சிருக்கும். இந்த ஸ்கேமில் மாட்டிடாதீங்க. கொஞ்சம் அவேர்னஸாக இருங்க. ரெண்டாவது ஐடி பாஸ்வேர்டு வந்து எல்லாத்துக்கும் கொடுக்கும்போது யோசிச்சு கொடுங்க, யாருக்கும் கொடுக்காதீங்க. First of all ID password யாரும் இங்கே கேட்கறதில்ல. பட் நம்ம வந்து கேட்குறோம் அப்படின்னா அது நீங்கள் விருப்பப்பட்டு விவேக் சார் ஓகே எனக்கு அவர் பண்ணால் நல்லாயிருக்கும்னு நினைக்கிறவங்க கொடுக்குறாங்க. அது தனிப்பட்ட ஒரு இது, அது வந்து வேணால் கொடுத்து படிக்கும். பட் பெரும்பாலும் அவாய்ட் பண்ணுறது நல்லது. பெரும்பாலும் நிறைய கால்ஸ் வரும், நிறைய பீப்புள்ஸ் எல்லாம் கூப்பிடுவாங்க. அதெல்லாம் வந்து நம்ப வேண்டாம், சரிங்களா? வதந்திகளை நம்ப வேண்டாம். எல்லாமே வீடியோ பாருங்கள், எக்ஸ்பர்ட் சொல்கிறது பாருங்கள். காலேஜ் லிஸ்ட்டு இருக்குது, நல்ல காலேஜு எது ரேங்கிங் கீழே எது இருக்குது அப்படி லிஸ்ட் இருக்குது. அந்த லிஸ்ட்டை பார்த்து நீங்கள் சாய்ஸஸை பண்ணுங்கள். சாய்ஸை பண்ணிவிட்டு அவசரப்படாமல் மூணாவது நாள் லாக் பண்ணால் போதும். பிடிஎஃபை ஜென்ரேட் பண்ணுங்கள். டவுன்லோட் பிடிஎஃப்னு அதிலே இருக்கும். பிடிஎஃபை ஜென்ரேட் பண்ணிவிட்டு பிடிஎஃப் வச்சு பாருங்கள், கையில் எடுத்து பாருங்கள், சரிங்களா? கையில் எடுத்து பார்க்கறதுனா லேப்டாப்பில் ஸ்க்ரால் பண்ணி பாருங்கள். நான் என்ன சொல்கிறேன்னு உங்களுக்கு புரிஞ்சது. இதெல்லாம் எதுவுமே பண்ணாதனால தான் ரவுண்ட் 2 மாட்டிக்கிட்டாங்க நிறைய விஷயத்தில். ஸோ அந்த விஷயத்தை இங்கே பண்ணாதீங்க. ஸோ இது எல்லாமே நான் லாஸ்ட் மினிட்ல சொல்கிறது. ஆக்சுவலாக சாய்ஸ் ஃபில்லிங் நாளைக்கு நடக்க போகுது. நீங்கள் கன்ஃபியூஸ் ஆகிடக்கூடாது, பேனிக் ஆகாமல் காலையில் லிங்க் ஓப்பன் பண்ணணும், லிங்க் எடுத்து ஓப்பன் கடகடன்னு பண்ணிடாதீங்க. சரிங்களா? 10 சாய்ஸ் கொடுத்து லாக்கெல்லாம் பண்ணாதீங்க. சாய்ஸஸ் நிறையா கொடுங்க முதல்ல சொன்ன மாதிரி. அண்ட் ரெண்டாவது வந்து பார்த்திங்கன்னா யாரையும் நம்ப வேண்டாம். நீங்கள் உங்களை நம்புங்க. நம்மக்கிட்ட நீங்கள் சாய்ஸ் ஆர்டர் அனுப்பிச்சு நீங்கள் வந்து உங்களுடைய பிடிஎஃப் அனுப்பிச்சிங்கன்னா நான் பார்ப்பேன். பார்த்துட்டு ஓகேவா லாக் பண்ணிடலாமா, லாக்கில் இந்த ஆர்டர் ஓகேவா எல்லாமே நான் சொல்லுவேன். என்ன ஹெல்ப் பண்ணாலும் கேளுங்க. சாய்ஸ் ஃபில்லிங் நானே பண்ணி தரணும்னாலும் நீங்கள் அனுப்புங்க, சரிங்களா? நான் நம்பர் போட்டிருக்கல, அதுக்கு அனுப்புங்க, ஓகேவா? ஸோ thank you. கண்டிப்பாக வந்து பார்த்திங்கன்னா இந்த விஷயங்கள்லாம் நீங்கள் வந்து கரெக்டாக ஃபாலோ பண்ணிக்கோங்க. ரொம்ப முக்கியமான விஷயம், காலேஜே பண்ணித்தரேன்னு சொல்லி யாராவது பண்ணித்தரேன்னு சொல்லுவாங்க. உங்கள் விருப்பம் இல்லைன்னா நீங்கள் தயவுசெய்து பண்ணி வந்துட்டு நீங்கள் வீட்டிலே பண்ணுங்கள். வேணால் பாஸ்வேர்டு வேணால் ரீசெட் பண்ணி நீங்களே பண்ணுங்கள், சரிங்களா? ஸோ பெரும்பாலும் நீங்கள் பண்ணுறது தான் நல்லாயிருக்கும். Thank you. Share பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், மறக்காம பெல் ஐக்கனை ப்ரெஸ் பண்ணுங்கள். ரவுண்ட் 3 நாளைக்கு கண்டிப்பாக வந்து பார்த்தீங்கன்னா நல்லபடியாக பண்ணுங்கள். All the best. நல்ல காலேஜ் கிடைக்கும், நம்புங்க. Thank you.